என் வாழ்க்கையில கர்த்தர் செய்கிறது. ஆமென். ஆண்டவரே, ஆண்டவரே, தனியா கொண்டு வந்து, தனிமையில கொண்டு வந்து, இனிப்போ எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். என்ன சொல்லி தெரியுமா? எல்லாவற்றையும் நன்றாய் செய்கிறார். எல்லாவற்றையும். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? என் லைஃப்ல எல்லாரும் ஆச்சரியப்பட போறாங்க. எல்லாவற்றையும், எல்லாவற்றையும். நல்ல கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வானத்திலானாலும் ஆழத்திலானாலும் அடைப்பட்டதெல்லாம் திறக்கும். ஒரு வார்த்தை ஒன்று புறப்பட்டாலுடன் திறக்கும். வானத்திலானாலும் அடைப்பட்டதெல்லாம் திறக்கும். ஒரு வார்த்தை ஒன்று. ஆமென். எப்பத்தா எப்பத்தா என்று சொல்லி எப்பத்தா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? அவனை தனியே கொண்டு போறார். அவரால் எப்படி அவனை தனியே கொண்டு போக முடிந்தது என்றால், அவன் தன்னை அவருக்கு எளிதாக்கினான். இந்த வேர்டை நீங்க உங்க ஆழ் மனதில் எழுதி வச்சுக்கோங்க. நான் எந்த அளவுக்கு 40 வருஷம் அவர் ஜனங்களை அரோசித்து, இந்த ஜனங்கள் கடினம் உள்ளவர்கள் என்று சொல்லி அப்படி இளைப்பாறுதல்ல, அவர் அவருடைய டோரை க்ளோஸ் பண்ணிட்டார். நம்ம லைஃப்ல யார் வேணாலும் வாசலை அடைக்கலாங்க, மேட்டரே கிடையாது. ஆனா கர்த்தர் அடைச்சிட்டார்னா அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் மட்டுமல்ல, திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர். பேழையின் கதவை யார் அடைத்தா? கர்த்தர். நோவா அடைச்சிருந்தா என்ன இருக்கும் தெரியுமா? சொந்தக்காரங்களாம் வெளியே இருக்கிறாங்க. நோவான்னு கத்தட்டுனா நோவா என்ன பண்ணிருப்பாரு? திறந்திருப்பார். கர்த்தர் அடைக்கிறார். சிலரை உள்ள விட்டா நோவா வெளியே போயிருந்திருப்பார், அது வேற. ஆமே. கர்த்தருக்கு தெரியும் யார் உள்ள இருக்கணும். சொந்தக்காரங்க இப்ப வெளியே இருந்து சத்தம் போட்டிருப்பாங்க, இவர் மிருகங்கள் எல்லாம் வீட்டுல வளர்க்கலாம், எங்களை வெளியே விட்டுருக்கிறான் என்னன்னு சொல்லிட்டு போட்டோம். அதாவது இந்த திறக்கப்பட்ட வாசலினுடைய அருமை எப்ப தெரியும் தெரியுமா? அது அடைக்கப்பட்ட பிறகு.
ஆதார் எண்ணை இத்தனை நாளுக்குள்ளே புதுப்பித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு வரும். ஒரு மாசம் டியூரேஷன் கொடுப்பாங்க. அந்த லாஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா கியூ 2 கிலோமீட்டருக்கு நிற்கும். ஒரு மாசம் சும்மா தான் இருந்திருக்கும். ஏன் இப்போ வராங்க தெரியுமா? சேங்கல் என்ன பண்ண போறாங்க? அதை அடைக்க போறாங்க. ஆமென். ஆண்டவர் நம்ம கடினமாக்கி கடினமாக்கி அவர் செய்யட்டும் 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 கடினமாக்கி ஆண்டவர் வந்து ஆண்டவர் விட்டுட்டாருன்னு வைங்களேன். நம்ம லைஃப்ல நேரிடக்கூடாத சில காரியங்கள் உண்டு. அதுல ஒன்றுதான், 3 வருஷம் கூட இருந்த யூதாஸ்ட கிளம்பு அப்படின்ட்டார். சரி நீ போடா அப்படின்ட்டார். இப்படி ஒண்ணு மட்டும் நம்ம லைஃப்ல வந்துட்டு அவுட். யூதாஸ் மறித்தது அந்த இடத்துலயே மறிச்சிட்டான். யூதாஸ் நீ போ, நீ ஆக வேண்டியதை பாரு அப்படின்ட்டார். அவன் போனதும் இயேசு என்ன சொல்லுவார் தெரியுமா? இப்பொழுது மனுஷகுமாரன் மகிமைப்படும் வேளை வந்தது அப்படின்னார். அதே போல எந்த அளவுக்கு உங்களை எளிதாக்க முடியுமோ கர்த்தர் இந்த நாளிலே இந்த வார்த்தை அநேக உள்ளங்களில் பேசி கொண்டிருக்கிறார். ஜன கூட்டத்திலிருந்து கர்த்தர் அப்படி கூடும்போது அவன் அப்படி போயிட்டே இருக்கிறான். அடுத்து என்ன நடக்க போகுது தெரியாது, அடுத்து என்ன செய்ய போறார் தெரியாது, இல்ல தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ண போறாருன்னு தெரியாது. ஆனா எளிதாக்குறான், எளிதாக்குறான். மரியாள் வந்து சொல்றான், அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ, தண்ணீரை மொண்டு கொண்டு கொடுங்க அப்படிங்கிறார். தண்ணீரை எடுத்து கொடுங்கன்னு தான் சொல்றார். இப்போ அது ரசமா மாறிச்சா டேஸ்ட் பண்ணி பாரு, ஒன்னும் சொல்லல. சிலர் அப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க, ரசம், தண்ணீரை, நீ தண்ணீரை எடுத்து கொடு. தெரியாது, தெரியாது. பார்க்க பரியாசமா தான் இருக்கும். பார்க்கிறவங்களுக்கு என்ன இது முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கிறான், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆண்டவர் சொன்னார், புத்தகத்துல எழுதி வைன்னு. நான் எழுதி எழுதி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். சிரிப்பாங்க. கடைசியில் உங்க சாட்சி வாசிக்கும் போது அவன் உம்முன்னு இருப்பாங்க, நீங்க சிரிப்பீங்க. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆண்டவர் தனியா கூட்டிட்டு போறார். ஏன்னா இப்ப அவர் ஒண்ணு செய்ய போறார். என்ன செய்தார் தெரியுமா? ஜன கூட்டத்திலிருந்து அவனை தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து.
அடுத்த காரியத்தை அடுத்து சொல்றேன். அவர் எங்க கை வைக்கிறார் பாருங்க. எங்க அடைப்பட்டிருக்கிறதோ அங்க அவர் கை வைக்கிறார். நீ தனியா அவரோடு போக பழகிட்டேனா எங்க அடைப்பட்டிருக்கிறதோ, எது அடைப்பட்டிருக்கிறதோ அதில் அவர் கையை வைப்பார். அவருடைய விரல்களை, அவருடைய விரல்களை ஏன் விரலை வைக்கிறார்? ஏன் விரலை வைக்கிறார்? தாவீது சொல்லுகிறார், உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி உருவாக்கிட்டு. ஆண்டவர் மனுஷனை படைக்கிற இந்த விரலை வச்சுதான், விரலை வச்சுதான். இந்த கம்பெனியிலிருந்து நம்ம ஒரு பொருளை வாங்குறோம், பிராண்டட் ஐட்டம் வாங்குறோம், ரிப்பேர் ஆச்சுன்னா நம்ம எங்க தான் கொண்டு கொடுக்கணும் தெரியுமா? அந்த கம்பெனில தான் கொண்டு கொடுக்கணும். இதுதானே சொல்லி நம்ம ரிப்பேர் பண்ணுவோம் பாருங்க, திருப்பி மாட்டும் போது ஒரு ஸ்க்ரூ மிஸ் ஆயிருக்கும். நம்ம எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கம்பெனில கொண்டு கொடுத்து தான் பார்த்து தான் கேட்பான், யாரோ கலத்தி இருக்கிறாங்க. அந்த கிருபை விட்டவங்க நாங்க தான். நாங்க ட்ரை பண்ணி கலத்தி கம்பெனி நேர கம்பெனில போயிரு. ஆமே, கம்பெனிக்காரனுக்கு அது டபுள் வேலையாயிரும். அதனாலதான் சொல்லுவோம், சார் எதுனாலும் கம்பெனிக்கு வந்திருக்க சார், வண்டி எது ஆகட்டும். அவர் தான் அங்க உருவாக்கினார். மண்ணை பிசைந்து வலது கரத்தை உயர்த்தி, என் வாழ்க்கையில எது எது அடைப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கு தான் தெரியும் ஆண்டவரே, உங்களுக்கு தான் தெரியும் ஆண்டவரே. அப்ப நீங்க கையை வச்சிட்டீங்கன்னா, நீங்க கையை வச்சிட்டீங்கன்னா, நீங்க கையை வச்சிட்டீங்கன்னா, நீங்க கையை வச்சிட்டீங்கன்னா, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்க லைஃப்ல எது அடைபட்டிருக்கிறது ஆண்டவரே, அந்த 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 காது கேட்காதவன் காதுகள்ல உம்முடைய விரல்களை நீர் வைத்தீரே, உம்முடைய விரல்களை நீர் வைத்தீரே. என் லைஃப்ல இது இது அடைபட்டிருக்கிறது, இது இது அடைபட்டிருக்கிறது. உங்க விரல்கள், உம்முடைய விரல்கள், உம்முடைய விரல்கள், உம்முடைய விரல்கள், உம்முடைய விரல்கள், உம்முடைய விரல்கள் அவரல்லவா உருவாக்கினார். அப்படியே மண்ணை எடுத்து அந்த காதை படைத்தது அவருடைய கரங்கள் அல்லவா. உம்முடைய விரல்கள், அவருடைய விரல்களின் கிரியை. அவர் அப்படியே டிசைன் பண்றார். மொத்தமா மண்ணை எடுத்து அப்படியே டிசைன் பண்ண அப்படியே காதை பிடிக்கிறார். ஆமென். அதாவது உருவாக்கினவருக்கு ரிப்பேர் பண்றது ரொம்ப ஈஸி.
எப்படி கொண்டு வரார் பாருங்க. தனியா கொண்டு வரார். ஏன் தனியா கொண்டு வரார்? அவர் மனிதனை படைக்கும் போதும் வேற யாரும் கூட, உன்னை கர்த்தர் உருவாக்கும் போது யாருமே கூட இல்லை. உன்னை கர்த்தர் ரிப்பேர் பண்ணும் போதும் யாரும் கூட இருக்க மாட்டாங்க. ஆனா உன் வாழ்க்கையில செய்ய வேண்டியதை செய்து முடித்த பிறகு எல்லாரும் சொல்ல போறாங்க, அவர் எல்லாவற்றையும்.